என் செல்ல அமுல் பேபி பாக்கத பாரு பாக்கத. ஆமா, ஏன் இன்னைக்கு என்கிட்ட நீங்க பேசல? ஏன் அமுல் பேபி என்கிட்ட பேசல? இன்னைக்கு நீங்க பேசுவேன்னு எவ்வளவு ஆசைப்பட்டேன் தெரியுமா? நான் ப்ராமிஸா உங்களை நான் பாப்பேன் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல. ஆனா நீங்க வந்துட்டீங்க. நமக்குள்ள அப்படி அது என்ன ஒரு கனெக்டிவிட்டினே தெரியல. எங்க போனாலும் ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறோம். ஏன் அமுல் பேபி என்கிட்ட பேச மாட்டேங்க? நீங்க சஸ்பென்ஸ் வச்சதெல்லாம் போதும்ப்பா. என்னால இன்னும் தாக்கு பிடிக்க முடியாது. நான் எப்படியாவது உங்கள்கிட்ட பேசிடலான்னு பார்த்தேன். முத எனக்கும் கொஞ்சம் ஈகோ இருக்கும்ல, அது என்ன கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் வேணாம் பேசிடலான்னு பார்த்தா அதுக்கடையில நீங்க போயிட்டீங்க. அதுக்கப்புறம் வந்து பேசலான்னா அத்தை நின்னாங்க. அப்புறம் எங்க போட்டு பேசுறது? ஆனா உங்கள்கிட்ட பேசாம வந்துட்டோமே, எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. இனி நான் வெயிட் பண்ண போறதில்ல. நாளைக்கே ஹாஸ்பிட்டல் வர போறேன் செக்அப் பண்ண. உங்களை இல்ல, ஐ செக்அப் பண்றதுக்கு. நாளைக்கே உங்களை மீட் பண்ணணும், ஐ செக்அப் பண்ணணும், உங்கள்கிட்ட தனியா பேசணும், நிறைய பேசணும் நம்ம லைஃப பத்தி. ஆனா நீங்க ரொம்ப கொஞ்சம் ஓவர் தான்ப்பா. எல்லா லவ் ஸ்டோரியிலயுமே ஒரு பாய் தான் ஒரு கேர்ள்கிட்ட ப்ரொபோஸ் பண்ணுவாங்க. நானே ஃபர்ஸ்ட் வந்து உங்கள்கிட்ட ப்ரொபோஸ் பண்ண நீங்க ஆசைப்படுறீங்க. உங்களோட இது எனக்கு புரியுது. பட் நீங்க கொஞ்சம் பண்ணா நல்லா இருக்கும். பாக்குறத பாரு, பாக்குறேன். அமுல் பேபி அந்த கண்ணு இருக்க கண்ணு சரியான பவர்ஃபுல் தான். ஏன்பா அமுல் பேபி என்கிட்ட பேச மாட்டேங்க? ஃபோன் பண்ணா போகவே மாட்டேக்கு. என்ன ரீசனா இருக்கும்? ஃபோன் சிம் மாத்திருப்பீங்களா? இல்ல என்னோட நம்பரை பிளாக் லிஸ்ட்ல போட்டிருக்கீங்களா? எதுக்கு என்னோட நம்பர் நீங்க பிளாக் லிஸ்ட்ல போடணும்? ஒருவேளை நம்பர் மாத்திட்டீங்களா டார்ச்சர் பண்றேன்னு? கல்யாணம்லாம் இப்ப பண்ணக்கூடாது, பிசினஸ் பண்ணணும், நல்ல லைஃப்ல செட்டில் ஆகணும், நல்ல நிலைமையில வரணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். உங்களை பார்க்கல கூட இம்ப்ரெஸ் ஆகல. ஜாதகம் வந்து எங்க அம்மா கையில போட்டோவை கொடுத்தாங்க பாத்தீங்களா, அப்பந்தான் ரொம்ப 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 இம்ப்ரெஸ் ஆயிட்டேன். நாளைக்கு உங்களை மீட் பண்ணணும், நிறைய பேசணும். இனி நமக்குள்ள எந்த ஈகோவும் இருக்கக்கூடாது. உங்க மனசுல நீங்க சொல்லுங்க, என் மனசுல நான் ஷேர் பண்றேன். லைஃப்ல முக்கியமே ஷேரிங் தான். கார்த்திக் மகாலட்சுமி பேர் பொருத்தமே எவ்வளவு சூப்பரா இருக்கு தெரியுமா? நமக்கு அமைஞ்ச பேர் பொருத்த மாதிரி யாருக்குமே இந்த உலகத்துல அமைஞ்சிருக்காது. அவ்வளவு பெர்ஃபெக்டா இருக்கு. கார்த்திக் மகா, கார்த்திக் மகாலட்சுமி, சூப்பர்ல. பாரு, எல்லாரும் தூங்கிருப்பாங்க, நான் மட்டும் தூக்கம் வராம தவிச்சிட்டு இருக்கேன். எல்லாம் தமிழ் பேபியால தான். கார்த்திக், எல்லாருக்கும் கல்யாண கனவு இருக்கும். எனக்கு இருந்துச்சு ஒரு காலத்துல, நமக்கு வர அபி இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்னு. நான் கூட சம்டைம்ஸ் நினைப்பேன், இந்த மாதிரி இதுல எல்லாம் நமக்கு அமையவா போறாங்க அப்படின்னு. ஆனா தப்பு, நான் நினைச்சதுதான் தப்பு. அப்படிலாம் இல்ல, நான் நினைச்சதை விட கிரேட்டா நீங்க எனக்கு அமைஞ்சிருக்கீங்க. பாரு, பைத்தியக்காரி எனக்கு புலம்பிட்டே இருக்கேன். ஏன் கார்த்திக் இப்படி பண்றீங்க? இன்னைக்கு என்ன ஏதாவது பேசிருக்கலாம்ல, நான் நிம்மதியா தூங்கவாது செஞ்சிருப்பேன். எல்லாம் உங்களாலதான், போங்க. ஆனாலும் இந்த அமுல் பேபிக்கு ஈகோ அதிகம் தான். பாருங்க பாருங்க, உங்க ஈகோ எல்லாம் எப்படி குறைக்கிறேன்னு. இந்த யார்கிட்ட, இந்த மகாட்டையா?
உன் பேரு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உன் பேரோட என் பேரு சேர்ற நாள் தான் எப்ப வரும்னு தெரியல. இது கண்டிப்பா நடக்கும்ல கார்த்திக்? கார்த்திக், என்னோட நம்ம ஈகோ முடியணும். நாளைக்கு உங்களை ஹாஸ்பிட்டல்ல பார்க்க வருவேன். ஐ செக்கப்புக்காகலாம் இல்ல, உங்களை பார்க்கணும், உங்கள்கிட்ட பேசணும், உங்க கையோட என் கையை சேர்த்து என் வாழ்க்கையை ஆரம்பிக்கணும். கார்த்திக், என்ன புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புறேன். கார்த்திக், நம்ம அடிக்கடி மீட் பண்ணிக்கிட்டோம். ஆனா பாருங்க, நீங்க தான் என் லைஃப் பார்ட்னர் ஆக போறீங்கன்னு எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். I think எனக்கு 2 டேஸ் முன்னாடி தான் தெரியும். சத்தியமா நான் நினைச்சே பார்க்கல இப்படி ஒரு டேர்னிங் பாயிண்ட் நம்ம லைஃப்ல நடக்கும் அப்படின்னு. யார்கிட்டையும் சொல்லல, என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கூட சொல்லல. நான் நாளைக்கு உங்கள்கிட்ட நிறைய பேசணும், நிறைய நிறைய கனவோடி வருவேன். என் கனவை நீங்க தான் கலைக்காம பாத்துக்கணும். என் செல்ல அமுல் பேபி.
சூடான பேரும் அதுதான், சொன்னவுடன் உதடுகள் கொதிக்கும். சூரியனை நீயும் நினைத்தால் அது இல்லையே. ஜில்லென்று பேரும் அதுதான், கேட்டவுடன் நெஞ்சம் குளிரும். நதி என்று நீயும் நினைத்தால் அது இல்லை. சிலிர்க்க வைக்கும் தெய்வமில்லை, மிரள வைக்கும் மிருகமில்லை. ஒளி வட்டம் தெரிந்தாலும் அது பட்ட பேரில்லை. என் பேரின் பின்னர் வரும் பேர் நான் சொல்லவா?
ஐயோ, அடுப்புல பாலை வச்சுட்டு வந்தோமே. அத்தை 11 மணினா காஃபி குடிப்பாங்கல்ல. ஐயோ, அத்தை கிச்சன்ல நிக்காத, ஆஃப் பண்ண சொல்லிடலாம். அத்தை, அத்தை, அடுப்புல பாலை வச்சிருக்கேன், ஆஃப் பண்ணிருங்க அத்தை. என்ன நேத்து இந்த எத்து பள்ளி வந்து இலக்கி விட்டுட்டு போயிட்டால, அதான் சத்தமும் ஓவரா இருக்குது. அடுப்பு அமர்த்திட்டு எவ்வளவு திமிரா பேசுறா, விடக்கூடாது. நல்லா இருந்த வாயனை நார வாங்கி கெடுத்த கதையாட்டு சும்மா இருந்த பிள்ளைய நேத்து வந்து குழப்பி விட்டுட்டு போயிட்டால. அவளுக்கும் இருக்கு, இவளுக்கும் இருக்கு. இன்னைக்கு அடுப்பு அணைக்க சொல்லுவா, அப்புறம் நாளைக்கு சொல்லுவா உங்களுக்கு தான் பால் இருக்குது, காப்பியை போட்டு குடிங்கம்பா. இவளுகளெல்லாம் வேறலே வெட்டி விட்டணும், இல்ல இன்னும் குடும்பத்துக்குள்ள பெரிய பிரச்சனை ஆகி போகும். இந்த வரண்டி, ரூம் எல்லாம் நீட்டா தானே இருக்குது, ஏன் அத்தை ரூம்ல போய் பெருக்குனாங்க? காலையில தானே நம்ம பெருக்கணும். சின்ன பிள்ளைய உள்ள விடுனா கூட சரி பேப்பர் அதெல்லாம் கட் பண்ணி போடுன்னு சொல்லலாம். சுத்தமா காலையில பெருக்கி போட்டாப்புல இருக்குது. ஒருவேளை பரணி செல்ஃப் அந்த மாதிரி எதுவும் ஒதுக்க சொல்லியிருப்பாங்களா என்னன்னு தெரியலையே. கேட்டுருவோம். அத்தை இங்க கொஞ்சம் வாங்க. என்ன காலையில சத்தம் ரொம்ப கூடுதலா இருக்குது. என்ன நினைச்சிட்டு இருக்க? இந்த பாரு, உன்னை சொல்லித்தரேன், நம்ம குழப்ப 1000 பேர் வருவாங்க, குழம்பிடக்கூடாது. நம்ம எப்போ எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருந்துக்கணும். என்ன இல்லத்த, ரூமை பெருக்க சொன்னீங்கல்ல, நீட்டா தானே இருக்குது. அதான் மேல செல்ஃப் ஹெல்ப் எதுவும் ஒதுக்கணுமா என்னன்ட்டு கேட்க தான் கூப்பிட்டேன். அடுப்புல பால் அமுத்துனே இல்ல?
எங்க நீட்டா இருக்குது? இந்த பாரு, கட்டிலுக்கடியில குப்பை, அந்த அந்த மர டிராயருக்கு இடையில தூசி. இப்படியா பெருக்குவ? நல்ல விளக்கமாத்த இடையில விட்டு நல்ல தொட்டு ஒட்டு அடிச்சு அழகா பெருக்கணும். அப்பெல்லாம் பார்க்க நீட்டா இருக்கும். அங்கிட்டும் இங்கிட்டும் தூசியா இருக்கு. இப்பெல்லாம் இருந்தா எனக்கு சுத்தமா பிடிக்காது. பெருக்கிறதா இருந்தா ஒழுங்கா பெருக்கணும். அத்தை, நான் ஒழுங்கா தான் பெருக்கிருக்கேன். அப்படி உங்களுக்கு பிடிக்கலன்னா இந்தாங்க, நீங்க வேணா பெருக்கிக்கோங்க. என்னடி என்ன ரொம்ப குளிர்விட்டு திரியிற போல இருக்கு, நானும் பாத்துட்டு இருக்கேன். என்ன இன்னைக்கு ஒரு மார்க்கமா இருக்க, அடுப்பு அமத்துங்கிற, வீட பெருக்குங்கிற, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ மனசுல? ஏன்ட்ட கோவப்படுறீங்க? கிச்சன்ல இன்னையில பால் பொங்கி சிந்திருமே, அதான் அடுப்பு அமத்துங்கன்னு. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பெருக்கிருக்கேன். நீங்க இல்ல அங்க தூசியா கிடக்கு இங்க குப்பையா கிடக்குன்னு சொல்றீங்க. என் கண்ணுக்கு எதுவும் தெரியலத்த. நான் ஒரு கையில ரெண்டு மட்டும் நல்லா நீட்டா பெருக்கியாச்சு. இன்னும் உங்களுக்கு குப்பைன்னு தோணுச்சுன்னா நீங்க பெருக்கிங்கன்னு. இதுல என்னத்த தப்பு இருக்குது? ஏய் என்ன ரொம்ப புத்திசாலித்தனமா பேசுறதா நினைப்பா? இல்ல கேக்குறேன்.
என்ன பவி, என்னம்மா ஒரே சத்தமா இருக்கு, என்ன?
வாடா வா, நான் பெத்த மகாராசனே இப்பதான் வரியாக்கும். உன் பொண்டாட்டி என்னடா இன்னைக்கு என்னமோ ஒரு தினுசா பேசிட்டு இருக்க, என்னன்னு கேளவிட்ட?
என்ன பவிமா, என்ன?
பவிமாதான், நல்ல பவிமா, நல்ல பவியத்தான் புடிச்சிட்டு வந்திருக்க நீ. இங்க பாருங்க மாமா, அத்தை கிச்சன்ல என்னாக காப்பி அவங்களுக்கு தான் வச்சிருந்தேன். பால் பொங்கிட கூடாது அத்தை, கொஞ்சம் அடுப்பு அமுத்திருங்க அப்படின்னு. இது ஒரு தப்பாங்க. பெருக்கிறதுக்கு வந்தேன், காலையில பெருக்கி போட்டுட்டு போனேன். அவங்க இப்ப வந்து பார்த்துட்டு மறுபடியும் பெருக்குங்காக. அதான் நான் இங்க எங்கத்த குப்பை இருக்குது பெருக்கிறதுக்கு, நல்லா நீட்டா தான் இருக்குது அப்படின்னு. அது ஒரு குத்தம்னு பேசுறாங்க. பாருடா எப்படி திமிரா உன் முன்னாடியே பேசுறானே. ஆரம்பத்துல எல்லாரும் நல்லா அமுக்கரையாட்டமா வருவாளுக. கல்யாணம் ஆகி ஒரு 2 மாசத்துக்கு அப்புறம் தான் அவ்வளவு சுய ரூபமே வெளியே வரும். எனக்கு தெரியாது. இந்த மூத்தவளும் இதே தானே குத்து காமிச்சிட்டு கிடந்தா. 1.5 மாசம் ஒழுங்கா இருந்தா, அதுக்கப்புறம் அவ வேலையை காமிச்சிட்டா பத்தியா? அதே இது அக்கா எவ்வளையோ தங்கச்சி அவ்வளையோ பின்பற்றா போல. நான் அக்கா மாதிரியாத்தான் இருக்கேன். ஏன் எப்ப பாரு என்ன ஒரு மாதிரியாவே பேசுறீங்க? அக்கா ஒரு மாசம் இங்க இருந்தாலும் எந்த வேலையும் செய்யலைன்னு என்கிட்ட சொன்னாங்க. நான் அப்படியா வந்த நாள்ல இருந்து எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாக்குறேன். எது சொன்னாலும் நான் மாட்டேன்னு தான் செய்யறேன். எப்ப பாரு என்னையே குத்தம் சொல்லிட்டு இருக்கீங்களே, ஏன் நீங்க சொல்ற வேலையெல்லாம் நான் செய்யறதுனாலயா?
ஐயோ, என்னாச்சு இன்னைக்கு பவிக்கு? ஒரு நாள் இப்படி எடுத்து பேச மாட்டான். ஐயோ, அம்மாவுக்கு கோவம் வருமே. சரி விடு பவி, விடு. இப்ப என்ன, இந்த ரூமு பெருக்கணும் அவ்வளவு தானே, குடு நான் பெருக்கிறேன்.
டேய் என்ன நீ பெருக்க போறியா? நல்லா இருக்குடா கதை. பாத்திரத்தை இருந்தா கழுவி கொடு. அப்படியே 2 குடம் தண்ணி எடுத்து வை. இவ்வளவு எங்க சேர் போட்டு இருத்ததுக்கா கூட்டிட்டு வந்திருக்கு? வீட்டு வேலை செய்யத்தானே? நான் இல்லாத நேரம் உன்னை வேலை வாங்குதாலோ? இப்பெல்லாம் புரியுது. பாத்திரம் விளக்கு எங்க இம்புட்டுனா ஆச்சு. உன்னை ஒரு பாத்திரம் விளக்க விட்டுருப்பனா, இல்ல வீடு பெருக்குன்னு சொல்லியிருப்பனா? உடம்பு முடியாட்டி கூட வேலை பார்க்க வேணா நான் செய்யண்டா வீட்டு வேலைம்பேன். இப்ப என்னடா இவளுக்காக என்ன, இவ்வளவு கையங்காலும் நல்லா தானே இருக்குது? ஏன் என் கையங்காலும் நல்லா இருக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன புறமே இருக்குதா? கையும் காலம் என்ன உடச்சுக்கிட்டுமா? வேலை செஞ்சாலும் குத்தங்கிறீங்க, செய்யலைனாலும் குத்தங்கிறீங்க. சரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க செஞ்சுக்கோங்க தேன்னா அதுவும் குத்தமா பேசுறீங்க. நான் என்னதான் செய்யன்னு எனக்கே தெரியல. எல்லாம் என் நேரம். நான் பிறந்ததும் அப்படி, வளர்ந்ததும் அப்படி, வந்த இடம் அப்படியே போச்சு.
ஐயோ, என்னாச்சு இந்த பவிக்கு? இப்படிலாம் பேசவே மாட்டாளே. தெரியாம இந்த டைம் வந்துட்டோமோ? ச்சே, நம்ம வந்ததுதான் தப்பு. இப்ப அம்மாவுக்காக பேசுவோமா, பவித்ராக்காக பேச போறோமா? ஐயோ, யாருக்காக பேசினாலும் பிரச்சனை தான். பேசாம வாயை மூடிட்டு இருந்துருவோம்.
நீ ஏன்டா வாயை பிளந்துட்டு இருக்க? பாரு, ஒண்ணு மத்த கழுதைன்னு கூட்டிட்டு வந்ததுக்கு என்னெல்லாம் வாய் பேசுறா பத்தியா? இவ வீட்டுல சாப்பிடுறது கூட அவ சித்திக்காரி கொடுமைப்படுத்தி வேலை வாங்கி தான் இவளுக்கு 3 நேரத்துக்கு 2 நேரம் சாப்பாடு போட்டிருக்கா. இங்க நல்ல துணிமணி, 3 நேரம் சாப்பாடு, அது பத்தாதுன்னு ஹோட்டல் சாப்பாடு, நினைச்சதை வாங்கி திங்கிறது என்ன, ஊருலைய சுத்துறது என்ன, எவ்வளவு சலுகை இங்க இருந்துகிட்டுமே என்ன பேசுறா பத்தியா? இதான் எதை எதை எங்க வைக்கணுமோ அதை தான் அங்க வைக்கணும்னு சொல்றது. ஆரம்பத்துல ரொம்ப இடம் கொடுத்தில்ல, கேளு.
அம்மா இங்கிட்டு வாங்க. பவி, என்னாச்சு உனக்கு? நீ இப்படிலாம் பேசுறவே இல்லையே. அம்மா பேசுறாங்கன்னா சரிங்க தான் நான் பெருக்கிறேன்னு சொல்லி பெருக்குனா விஷயம் முடிஞ்சு போச்சு. அதுக்கு ஏன் திரும்ப திரும்ப பேசி பிரச்சனை பண்ற?
யாரு நான் பிரச்சனை பண்ணுவேனா? நான் அங்க பிரச்சனை பண்றேன்? அத்தை தான் பிரச்சனை பண்ணணும்னு நினைச்சிருக்காங்க. இந்த ரூமை ஏற்கனவே 2 முறை பெருக்கியாச்சு, மறுபடியும் பெருக்குங்காக. ஒரு சின்ன விஷயம் அடுப்பு அமர்த்தது, அதுக்கு என்னெல்லாம் பேசுறாங்க? இதெல்லாம் தப்பா உங்களுக்கு தோணல? நான் பதிலுக்கு பேசினா உங்களுக்கு தப்பா போச்சு, அப்படிதானே? உங்களுக்கு என்ன இருந்தாலும் உங்க அம்மா என்ன பெரிய தப்பே பண்ணாலும் அவங்க சொல்றதா வேத வாக்கா தெரியும். நான்லாம் உங்களுக்கு பெரிய பொருட்டா இல்லைல்ல, நல்லா ஒழுங்கா நடந்தாலும் நம்மள 1000 குத்தம் சொல்றீங்க, அப்படிதானே? சே, தேவைக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிறீங்க.
என்ன பவி, உனக்கு தான் பேசுறேன்னு பேசிட்டு இருக்கியா? ஆமா, என்ன பேசுற? தேவைக்கு யூஸ் பண்றோம் அப்படி இப்படின்னு பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்க. உன்னை என்ன தேவைக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்? நீ பேசுறதுல நிறைய அர்த்தம் வருது. பெரியவங்கன்னா அப்படிதான் இருப்பாங்க, ஏதாவது சொல்லதான் செய்வாங்க. உனக்கு அதை கேட்டு ஒழுங்கா இந்த வீட்டுல இருந்து குடும்பம் நடத்த முடிஞ்சா இரி, இல்ல உன் வீட்டுல போய் அங்கேயே போய் உன் சித்தி சொல்ற மாதிரி 3 நேரம் வேலை பார்த்து சாப்பிடு. அம்மா சொல்ற மாதிரி நம்ம நல்லதுன்னு நினைச்சு வீட்டுல கொண்டு வச்சா அப்படிதான் இருக்கும்.
என் புள்ளடி எனக்கு சப்போர்ட்டா தான் பேசுவான். நேத்து வந்து நீ அவனை பம்பரமா ஆட வைக்க நினைச்சியோ? அதெல்லாம் நடக்காது. என் புள்ள எனக்கு தான் எப்பவும் சப்போர்ட்டா பேசுவான். <laughs> நேத்து வந்து பேச்ச கேட்டு அவன் இல்ல, உனக்கு இதுவும் வேணும் இதுக்கு மேலேயும் வேணும். ஒழுங்கா மானமா இருந்து திங்கிறதா திங்கட்டும், இல்ல அவன் சொன்ன மாதிரி வீட்டுல போய் இருந்து சாப்பிட்டுட்டும். நமக்கு என்ன?